வணக்கம். ஒரு நிமிடச் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழகத்திலிருந்து ஒரு முக்கிய செய்தி வந்துள்ளது. அங்கு பிரபல நடிகர் மற்றும் அரசியல்வாதி விஜய் மற்றும் அவரது பாதுகாவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் நடைபெற்ற அவரது டிவிகே கட்சியின் மாநாட்டில் ஒரு கட்சித் தொண்டர் தள்ளப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறை வட்டாரங்களின்படி ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதுரையில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் டிவிகேயின் ஒரு முக்கியமான மாநாடு நடந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. சுரேஷ் என அடையாளம் காணப்பட்ட ஒரு தொண்டர் விஜய் அருகில் செல்ல முயன்றபோது விஜயின் பாதுகாவலர்கள் அவரை தடுத்து தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. சுரேஷுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. அவர் உடனடியாக உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்தார். போலீசார் இந்திய தண்டனைச் சட்டத்தின் தொடர்புடைய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரி ஆய்வாளர் ராஜேஷ்குமார் சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருவதாகவும் நேரில் பார்த்தவர்களின் வாக்குமூலங்களை.